என்ன அவன் போனாங்கன்னா கணக்குறான்?
சுத்த இழிச்ச வாயனா இருக்கிறே, இவன் பணம் தான்டா.
அதானே, அதை நான் மறந்துட்டேன்.
சத்தம் போடாம வா.
அச்சோ, என்ன அவன் தூங்கிக்கிட்டே சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல நெருப்பு உதட்டுல பட்டு எந்திரிச்சிட்டான்னா நம்ம குத்தெல்லாம் வெளிப்பட்டு போவோம் ஐயா.
என்னையா பண்றது, வவுத்து வேற கலக்குது.
இருங்கடா இருங்கடா. எப்படி
ஐயா,
போங்க போங்க,
மறுபடியும் ஒரு சந்தேகம்.
என்ன
இந்த பாடிய கார்ல போட்டுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த சத்தத்தை கட்டி இவன் எந்திரிச்சிட்டான்னா?
இதுக்கு என்னையா பண்றது, மறுபடியும் வயிற்று வேற கலக்குது.
அடிக்கடி வயித்த கலக்குனா பாத்ரூமுக்கு போயேன்.
சும்மா ஒரு ஐடியா. காதை பொத்திட்டேன், இப்ப காது கேட்காது. சீக்கிரமா கொண்டுட்டு போய் வண்டியில ஏத்துங்க. இல்லை, கண்ணை முழிச்சு கிழிச்சு பார்த்த கண்ணை நட்டக்கன்னு குத்திடுவேன்.
ஏய், அவன் வரும்போது அவன்கிட்ட ஏதாவது உண்மையை சொன்ன உதவாங்குவே நீ.
ஆமா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஏங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போறோம், முதல்ல கேட்ட பாருங்க.
அறிவு கட்டவனே, இப்பதானே சொன்னேன். வர வர வர, சமாளிப்போம் சமாளிப்போம்.
டிக்கில என்ன இருக்கு?
ஸ்டெப்னி இருக்கு.
சந்தேகப்படுற மாதிரி என்ன இருக்குன்னு கேட்டேன்.
இந்த ஆளுதான் இருக்கான்.
சும்மா இறங்கி ஓடிட போறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க,
சரி, நீங்க போலாம். அடடே, பரமசிவம் முதலாளி ஐயா வணக்கம். என்ன வணக்கத்தை அறவுரையா சொல்றாரு?
அது ஒண்ணும் இல்லைங்க. நாலஞ்சு நாளா கையில சுளுக்கு, தண்ணீர் தண்ணீர் படம் வேற பார்த்துட்டு வர்றாரு.
அப்படியா ஐயா, கொஞ்சம் இருங்க வந்துடுறேன்.
ஐயோ, அவன் எங்க போறான்னு தெரியலையே, வவுத்து வேற கலக்குது.
ஐயா, வர வெள்ளிக்கிழமை என் தங்கச்சி கல்யாணம். இந்தாங்க வெத்தலை பாக்கு, தயவு செய்து வாங்கிக்கோங்க. வழியிலே கொடுக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, இங்க வேலை ஜாஸ்தி, அதான் வீட்டுக்கு வந்து கொடுக்க முடியல. இந்த வாங்கிக்கோங்க.
செத்தவங்க வெத்தலவா கொடுக்கறதா கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேரடியா பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, அதாவது நாங்க பார்த்த சினிமாவுல அப்படி ஒரு சீனு, அதை சொல்றான்.
ஐயா, நீங்க அவசியம் வரணும்.
அவர் இருந்தா தானே வர்றதுக்கு. நீ கேட்ட போற.
சரிங்க,
போங்க போங்க.
அப்பா, ஒரு வழியா சுடுகாடு வந்து சேர்ந்துட்டான். பரமசிவம் பணத்தை புதைச்சிட்டு நம்ம வீடு போய் சேருவோம் ஐயா.
சரி வாயா, போய் பாடி தூக்கிட்டு வருவோம்.
ம்,
போலீஸ் நிக்கிறா, ஏதோ கொலைக்கேசு போல இருக்குது, எடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த நேரத்துல நம்ம பரமசிவத்தை கொண்டுட்டு போய் புதைச்சோம், போலீஸ்ல நம்ம மாட்டிக்குவோம்.
இப்ப என்னையா பண்றது?
பணத்தை வீட்டுல கொண்டுட்டு போய் வச்சிருந்து நாளைக்கு கொண்டாந்து புதைச்சிருவோம்.
அட போயா, இப்பவே போன நாத்தம் நாறுது, நாளைக்கு வேற வச்சிருந்தோம் கெட்ட நாத்தம் நாறும்.
ஏன் இப்படி செஞ்சா என்ன? எப்படிடா
அந்த பணத்து மேல சென்ட தடவி விட்டுட்டான்.
செண்டு வாங்குறதுக்கு பணம்
அந்த பணத்து பாக்கெட்ல தான் துட்டு இல்ல.
பணத்துக்கிட்ட பிட்பாக்கெட் அடிக்கிறதே இரு.
சரி சரி வாங்கடா.
அப்பாடா, நல்ல வேலையா போச்சுடா, யாருமே பார்க்கல. அம்மா
யாரும் பாக்குறதுக்கு முந்தி தூங்குற மாதிரி பாவலா கட்டுவோம்.
பண்ணுவோம் பண்ணுவோம், போர்வையை போத்திட்டு படுங்கடா, காலையில பாப்போம்.
ஆமா,
நானேதான். ஏண்டா எனக்கு என்ன எதுவுமே தெரியாது நினைச்சீங்களா? என் முதலாளி பணத்தை புதைக்கிறதுக்காக கார்ல ஏத்துவீங்க, சீரட்டு நெருப்பு பட்டு நான் முடிச்சிருவேன்னு அதுல தண்ணி ஊத்தி அனுப்புவீங்க, காரு சத்தம் கேட்டு நான் முடிச்சிருவேன்னு என் காதை பொத்துவீங்க. நான் என்ன முட்டாளா?
இல்ல நீ அறிவாளி, அத்தை விடு, நீ எதுக்கு வர?
எதுக்காக வந்தேனா? உங்க மூணு பேரையும் சதக் சதக்குன்னு குத்தி என் ரத்த வெறியை தீர்த்துக்க போறேன். முதல குத்து உனக்குத்தான், இந்த வாங்கிக்க.
ஏண்டா அடிபட்ட நாய் மாதிரி?
என்னடா வெள்ளைக்காரனா? அவன் போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு.
எங்கடா வேலைக்காரன்?
அறிவு இருக்கா? நீ செத்து போயிட்டா உன்னால பேச முடியுமா?
என்ன டேய் அரண்ட மூதேவி, கதவெல்லாம் சாத்தி கிடக்குது, எங்கடா வந்தா வேலைக்காரன் வெள்ளைக்காரன் பேசாம பாடுறான்.
அப்போ நான் கண்டது கனவா?
ம்.
இனிமே இந்த பக்கம் நான் தலை வச்சு படுக்க மாட்டேன். கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது. இந்த பக்கம் நான் தலை வச்சு படுப்பேன்.
இந்த பக்கம் தலை வச்சு படு, ஆனா கொட்டாய் விட்டுறாத.
என்னங்க சாப்பிட வாங்க.
வேணாம், எனக்கு மனசு சரியில்லை.
இத பாருங்க, நீங்க சாப்பிட்டாதான் நானும் சாப்பிடுவேன்.
ராஜா வாப்பா, வாயை வச்சுக்கிட்டு ஏன் வஞ்சனை பண்ற? வா.
சரி வா. எங்க அப்பா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் வெளியே போக மாட்டாரு.
அப்படியா?
அப்படி போனாலும் போன் பண்ணாம இருக்க மாட்டாரு.
அப்படியா?
எங்க போயிருப்பாரு?
இத பாருங்க, அத பத்தி ஏன் இப்ப நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா என்ன சின்ன புள்ளையா, போன இடம் தெரியாம தடுமாறதுக்கு? எங்கேயாவது வெளியூருக்கு போயிருப்பாரு, அங்க கொஞ்சம் லேட்டா இருக்கும். இன்னைக்கோ நாளைக்கோ வந்துருவாரு.
இருந்தா தானே வர்றதுக்கு.
என்னது?
ஒண்ணுமில்ல, அவரு இந்த ஊர்ல இருந்தா தானே வர்றதுக்கு, வெளியூர் போயிருப்பாருன்னு சொல்றான். ஏன்னா அப்படித்தானே?
ஆமா.
நீ வெளியில வா. நீ
ராஜா, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காத. உங்க அப்பா யாருக்கும் தெரியாம அப்படி இப்படின்னு போற இடம் ஏதாவது இருக்கா?
ஏய், அவர் உன்ன மாதிரி அலையிற ஆள் இல்லடா, உயர்ந்த மனிதர். எங்கேயாவது உட்கார்ந்து ஓய்வு எடுத்துட்டு இருப்பார். எனக்கு என்னமோ அவர் வருவாருன்னு நம்பிக்கை இல்லை. சாப்பிட வரலன்னா சொல்லிட்டு போவார். முதலாளியா போன் பண்றார். ஹலோ, யார் முதலாளியா பேசுறது?
இன்ஸ்பெக்டர் பிரசாத் பேசுறேன்.
இன்ஸ்பெக்டரா?
ஹலோ, நான் ராஜா பேசுறேன்.
ராஜா, உங்க அப்பா வந்துட்டானா?
இல்ல சார், இன்னும் வரல.
போய் ரெண்டு நாளாச்சு, எங்க போனாம?
அதான் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
சரி, எதுக்கும் போட் கிளப்ல போய் தேடிப்பாரு. நான் அப்புறமா உன்னை வந்து கான்டாக்ட் பண்றேன். ஓகே?
சரி சார்.
உஷா, வாமா போலாம்.
ராணி வா.
உள்ளத மறைக்காம சொல்லுங்க. இந்த ரகசியத்தை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
என்ன
ஆளுக்கு எத்தனை ரொட்டி சாப்பிட்டீங்க?
உதவாங்கிற நீ?
சிவா,
போட் கிளப்லயும் தேடி பார்த்தாச்சு, அங்கேயும் வரலன்ட்டாங்க. எங்கதான் போயிருப்பாரு?
ஒருவேளை உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களோ?
ம், அங்கெல்லாம் போக மாட்டாரே.
சரி சரி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, எப்படியும் வந்துருவாங்க. வாங்க போலாம்.
வா.
யோ, சிகரெட்டை குடிக்கிற மாதிரி குடியா, கஞ்சா அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க.
என்ன அது, நம்ம காரை இவன் எடுத்துட்டு போயிட்டு வர்றான். கார்ல இருந்த பாடி வேற காணோம்.
அதானே, ஒருவேளை நமக்கு சிரமமே வேணாம், அவனே பாடி எடுத்து போச்சுட்டு வர்றானா? என்ன சிரிப்பு?
இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நேற்று ராத்திரியே கார் டிக்கில பாடியை வச்சு பூட்டிட்டேன். இத பத்தியா சோழி.
அப்பா, இவன் அறுபது வயசு அனுபவத்துல இப்பதான் ஒழுங்கா ஒரு வேலையை பாத்துறான்.
பாடி எங்க? இப்படி கேட்டா சொல்ல மாட்டீங்க. எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க கார்ல தானே? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இந்த சாரி.
ஏ வாய வச்சு அமுத்துறா.
என்னங்க பாடியை கண்டுபிடிச்சிட்டேன்.
யோ, ஏன் அப்படி கத்துறீங்க? என் பொண்டாட்டி பாடிய காணோம், அவ தேடி கண்டுபிடிச்சிருக்கா. நான்சென்ஸ். ஏய், பாத்து போடா, ஒளிச்சுக்கு போறான்.
என்னடா அவன் கனவுலையும் வர்றான் நனவுலையும் வர்றான், விட்டா கார்லயே வந்துருவான் போல் இருக்கு. இப்ப என்னடா செய்யறது?
நீ கவலையே படாதே, இருக்கவே இருக்கு மாமூலா காது குத்துறது.
ம்
நீ காரை ஸ்டார்ட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் போ.
போடா தொலைச்சு போ போ.
முதலாளி, முதலாளி, ரெண்டு நாளா எங்க போனீங்க? வருவீங்களா வரமாட்டீங்களா? என் சம்பளத்தை தருவீங்களா தரமாட்டீங்களா?
முதல் தூக்கத்துல உளறிட்டு இருக்கிறான் உண்டம்.
சந்திரா, சீக்கிரமா வண்டிடுறா.
ஏ சந்திரா, ஊட்டி கிளைமேட்டா இருந்ததுனால பரமசிவம் பாடி தப்பிச்சது, இல்லைன்னா ஊதி வெடிச்சிருப்பாருடா. ஐயோ, இப்ப என்னடா பண்றது?
சொர்ணமிக்கு நடன காட்சி நடைபெறும். டேய், அங்க ஏதோ டான்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, வா கூட்டத்தோட கூட்டம் போய் உட்கார்ந்துக்கலாம்.
ஆமாடா, அதான்டா நல்ல ஐடியா. அங்க பாரு, தொலைச்சு தூங்குறான். எந்திரா.
எல்லாரும் டான்ஸ் முடிஞ்சு போயிட்டாங்க, இவன் மட்டும் தனியா உட்காந்து என்னத்தை பார்த்துட்டு இருக்கான்? யோ, எந்திரிச்சு போயா, வந்துச்சு விட்ட மாதிரி இருக்கான். என்ன முறைக்கிற? ஒருவேளை தண்ணி கிண்ணி போட்டு பாம்புல இருக்கு. யோ யோ, எந்திரியா எந்திரியாண்ணா சொல்லிட்டே இருக்க, என்னைய பார்த்துட்டு இருக்க? என்ன செத்தமா நடிக்கிறான்? ஐயோ, உண்மையில செத்து போயிட்டானே, நான் அடிச்சு கொண்டேனே. நல்ல வேளை யாரு பாக்கிறதுக்குள்ள இவனை தூக்கி வெளியே போட்ட வேண்டியதுதான். அப்பா, நான் தப்பிச்சேன்.
ஹலோ பரமசிவம் இங்க எப்படி வந்தாரு? என்னையா அது, போலீஸ் நம்மள விட மாட்டேங்குது, இந்த பணமும் நம்மள விட மாட்டேங்குது. இப்ப என்னையா பண்றது?
நம்ம கையாலதான் பரமசிவத்துக்கு மண்ணள்ளி போடணும்னு இருந்திருக்கு, போட்டுருவோம். போலீஸ் வர்றதுக்குள்ள வண்டி ஏறா, சீக்கிரம் சீக்கிரம். தொழுத்தி கண்டு உட்கார்றான்.